திருச்செந்தூர் திருப்புகழ். சேம கோமள பாத தாமரை சேதர் கோதும் நந்தவேதா தீத தேய விரோத தேகுண சீல தேமிக அன்புராதே. காம குரோத உலோப பூதவி கார தேயழிகின்ற மாயா காய தே பசு பாச தே சிலர் காமுற்றேயும தென்கலோதான். நேமி சூரொடு மேரு தூளல நீல காலபுயங்க கால நீல கிரீபகலாப தேர்விடு நீப சேவக செந்தில் வாழ்வே. ஓம தீவழுவார்கட்கூர் சிவலோக தேதரு மங்கை பாலா யோக தாருபதேச தேசிக ஊமை தேவர்கள் தம்பிரானே. சீல தேமிக அன்புராதே நீப சேவக செந்தில் வாழ்வே. சீல தேமிக அன்புராதே. சீல தேமிக அன்புராதே ஊமை தேவர்கள் தம்பிரானே.